எல்லாம் நிறுத்தியாச்சு. உங்க பிள்ளைகள் படிக்கிற லேப்டாப் கொடுத்தாங்க அம்மா, அதுவும் இல்லை. நீ வாங்கி தர முடியுமா உன்னால லேப்டாப்பு? லேப்டாப்பும் இல்லை. தங்கத்தையும் ஏற்றுட்டாங்க, பறிச்சுட்டான். லேப்டாப்பையும் பிடுங்கிட்டான். ஆயிரம் ரூபாயும் முழுசா கொடுக்கல. எல்லா விலைவாசியும் ஏற்றிட்டான். யாரா இந்த ஆட்சியில் நாலு ஆண்டு ஆட்சியில் யார் வாழறான், யார் நல்லா இருக்கிறான்? திமுக காரன் கூட நல்லா இல்லை. இங்க இருக்கிற திமுக காரன் கேட்டு பாரு, எங்களை கூட அவன் தான் வேகமாக சொல்றான், ஏமாந்துடாதீங்க, விட்டுறாதீங்க, நீங்க தான் வரணும். இவனு இன்னொரு தடவை விட்டுற போறோம், ஐயோ இந்த நாடு தாங்காது, நாங்களும் தாங்க மாட்டோன்றான் திமுக காரன் சொல்றான். இந்த குடும்பத்தை விட்டுறாத, கொலகார குடும்பம், இந்த குள்ள இந்த குடும்பத்தை விட்டுறாதீங்கன்றான் திமுக காரன். யார் நல்லா இருக்கலாம் இந்த ஆட்சியில? நாலரை வருஷம் ஆட்சியில கருணாநிதி குடும்பம், கோபாலபுரத்து குடும்பம் நல்லா இருக்குது. அன்னைக்கு பத்தாயிரம் கோடினா இன்னைக்கு இருபதாயிரம் கோடி சம்பாதிச்சுக்கிறான், அவ்வளவுதான். பா ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இருபதாயிரம் கோடி. டாஸ்மாக்ல ஒரு பத்து ரூபா, அதெல்லாம் ஒரு காசுங்க. ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா. எது எவ்வளோ ஆகுது? மாசத்துக்கு மூவாயிரம் கோடி ஆகுது. சும்மா சாதாரண மூவாயிரம் கோடி. ஒரு குவார்டர் வாங்கினா பத்து ரூபா கூட கொடுக்கணும். அப்போ மாதத்துக்கு கிடைக்குது எவ்வளோ கிடைக்குது அவங்களுக்கு? மூவாயிரம் கோடி. சும்மா சாதாரண காசு தான். தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. மீண்டும் ஒரு முறை ஏமாந்து விடாதீர்கள். நாங்கள் வந்தால் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு எங்களுடைய எடப்பாடியார், இங்க மயிலம் கூட வந்தார், நாட்டார் மங்கலம் வந்தார். என்ன சொல்லியிருக்கிறார்? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆட்சிக்கு வந்தா எல்லா மகளிருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். தகுதி இருக்குது, தகுதி இல்லைல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். எல்லாருக்கும் கான்கிரீட் வீடு, நிலம் இல்லை என்றாலும் நிலத்தை தனியாரிடம் வாங்கி கொடுத்து வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நிலம் இல்லைன்னா கூட தனியார் நிலத்திலிருந்து வாங்கி அரசாங்கமே வாங்கி உங்களுக்கு பட்டா கொடுத்து அதுல கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் என்று சொன்ன முதல் முதல் தலைவர் எடப்பாடியார் இன்னைக்கு சொல்லியிருக்கிறார். எடப்பாடியார் இன்னைக்கு என்ன கொரோனாவா? கொரோனா இல்லையே. வெள்ளமா? புயலா? வறட்சியா? எதுவுமே இல்லை. ஆனால் விலைவாசி என்ன இன்னைக்கு? அன்றைக்கு இருந்த அரிசி விலை விலைவாசி என்ன இன்னைக்கு? என்ன அரிசி விலை? அன்னைக்கு துவரம்பருப்பு விலை என்ன? இன்னைக்கு நாலு வருஷத்துல துவரம்பருப்பு விலை என்ன? எல்லா விலைவாசியுமே இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. மூன்று மடங்கு நான்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. காய்கறியுடைய விலை என்ன இன்னைக்கு? காய்கறி கடுமையாக உயர்ந்திருக்கிறது. ஆனா விவசாயிக்கு அதனால் நன்மை இருக்குதா? விவசாயிக்கு எந்த நன்மையும் இல்லை இந்த ஆட்சியில. யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை, எந்த ஆதாயம் இல்லை, எந்த வளர்ச்சியும் இல்லை. மக்கள் அன்றைக்கு என்ன கஷ்டத்தில் இருந்தாலோ அதே கஷ்டம் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
கொடுத்த வாக்குறுதி ஏதாவது ஒரு வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றிருக்கிறார்களா? என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரா? அந்த ஆயிரம் ரூபாய் எப்ப கொடுத்தாரு? எத்தனை ரேஷன் கார்டு இருக்குது தமிழ்நாட்டில்? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. அப்ப நீ எவ்வளவு பேர் கொடுக்கணும்? ரெண்டு கோடியே இருபத்தி நாலு குடும்ப தலைவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுத்துருக்கணுமா இல்லை? ஆயிரம் ரூபாய் எப்ப கொடுத்த? எங்க அண்ணா திமுக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் சட்டமன்றத்திலே கேள்வி மேலே கேள்வி, எப்போது கொடுக்க போறீங்க, எப்போது கொடுக்க போறீங்க என்று சொன்னதுக்கு அப்புறம் இரண்டரை ஆண்டு காலம் கழித்து அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த. அந்த ஆயிரம் ரூபாய் கூட எவ்வளவு பேருக்கு கொடுத்த? ஒரு கோடி பேருக்கு தான் கொடுத்த. மீதி ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு தகுதி இல்லைன்ட்ட. அப்புறம் நீங்களே வாங்காதவங்களா என்ன கோடி சொல்றாங்களா? சைக்கிள் வச்சிருந்தா இல்லை, வீடு இருந்தா இல்லை, இப்படி பல்வேறு நிபந்தனைகளை விதித்து ஒரு கோடி இருபத்தி நாலு லட்சம் மக்களுக்கு அந்த உதவித்தொகை நீ தரல.